Praise Lord childrens. Jesus loves all children's Bible ஸ்கூலுக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினால் உங்களை ஆசீர்வதித்து வரவேற்கிறேன் சில்ட்ரன்ஸ். உங்களெல்லாம் இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலில் வரவேற்கிறதுல நான் ஆண்டி ரொம்ப சந்தோஷப்படுறேன். சில்ட்ரன்ஸ், நீங்கள் தவறாமல் நீங்கள் இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலில் கலந்துக்கிறீங்க. ஆன்ட்டிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னை காட்டிலும் ஏசப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்போ ஆன்ட்டி கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுறீங்களா? எல்லாம் முழங்கால் படியிட்டு கைகளை கூப்பி கண்களை மூடுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம் ஏசப்பா, இந்த சில்ட்ரன்ஸ் பைபிள் ஸ்கூலில் கலந்து கொள்ளுகிற பிள்ளைகளை ஆசீர்வதியும், அவர்கள் பெற்றோர்களை ஆசீர்வதியும், அவர்கள் வீட்டில் இருக்கிற முதியவர்களையும் ஆசீர்வதியும் ஆண்டவரே. தகப்பனே, சுகபலன் ஆரோக்கியத்தை பிள்ளைகளுக்கு கூட்டி கொடுப்பீராக. தொடக்கம் முதல் முடிவு மட்டும் உம்முடைய பிரசன்னம் பிள்ளைகளை ஆட்கொள்வதாக ஆண்டவரே. கதைகள் நன்றாக பிள்ளைகள் மனதிலே பதிய, கேட்கப்படுற கேள்விகளுக்கெல்லாம் பதிலை பிள்ளைகள் ஆண்டவரே ஆடியோ அனுப்புகிறார்கள் ஆண்டவரே. கிராஃப்ட் அழகாய் செய்து அனுப்புகிறார்கள். இந்த பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும். இதற்கேற்ற பிரயாசத்துக்கேற்ற பலனை பிள்ளைகளுக்கும் அவர் பெற்றோர்களுக்கும் நீர் நிச்சயம் தர வேண்டும் என்று செபிக்கிற ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய குறைவுகளெல்லாம் உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாகட்டும் அப்பா. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
Praise the Lord childrens. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதையின் தலைப்பு அன்னாளின் கண்ணீருக்கு பதில். அன்னாளின் கண்ணீருக்கு பதில் என்ற தலைப்புல தான் நம்ம கதையை பார்க்க போறோம் சில்ட்ரன்ஸ். எல்கானா அப்படின்னு ஒரு மனுஷன் இருந்தானா. அந்த எல்கானாவுக்கு 2 மனைவிகள். முதல் மனைவி பெயர், ஒரு மனைவியின் பெயர் பெனின்னாள், இன்னொரு மனைவியின் பெயர் அன்னாள். அதாவது அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மனைவிக்கு குழந்தை இல்லை அப்படின்ற உடனே இன்னொரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுவாங்களாம். அதை மாதிரி இவருக்கு நடந்திருக்கலாம். அன்னாளுக்கு குழந்தை இல்லைன்னு சொன்ன உடனே அவருக்கு இன்னொரு பெண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம். அந்த மனைவியின் பெயர் பெனின்னாள். ஓகேங்களா? அன்னாளுக்கு குழந்தை இல்லை. அப்போ அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ ஒருத்தருக்கு குழந்தை இல்லை அப்படின்னா அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, சரிங்களா? இப்போ பிள்ளைகளாகிய நீங்கள் எல்லாருமே உங்கள் பெற்றோருக்கு கிஃப்டாக இருக்கீங்க. இந்த கிஃப்டை உங்கள் பெற்றோர்கள்லாம் பத்திரமா பார்த்துக்கிறாங்க. அதனால தானே உங்களை நல்ல ஸ்கூலில் சேர்த்து விட்டுருக்காங்க, நல்லா உங்களை படிக்க வைக்கிறாங்க, நல்ல உணவு உடையெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாமா? பார்த்தீங்கன்னா எல்கானா என்பவர் ரொம்ப அன்னாள் மேல பாசமா இருக்கிறாரு. ஏன்னா அந்த குழந்தை இருக்கிற அந்த இன்னொரு இருக்கிறாள் மனைவி பெண்ணினாளுக்கு குழந்தை இருக்கு, அன்னாளுக்கு குழந்தை இல்லை. பெண்ணினால் என்ன பண்றா, அன்னாளை எப்ப பார்த்தாலும் திட்டிகிட்டே இருக்கா, மட்டம் தட்டிகிட்டே இருக்கா. எனக்கு குழந்தைங்க இருக்காங்க, உங்களுக்கு குழந்தையே இல்லை அப்படின்னு கஷ்டப்படுத்துறா. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா வீட்டில் அக்கா தங்கச்சிங்க இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பிங்க இருந்தாலும் சரி, என்ன பண்ணிக்குவாங்க, சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. எனக்கு இது இருக்குது, உனக்கு அது இல்லை, நான் அழகாக இருக்கேன், நீ அழகாக இல்லை, நான் அப்படி இருக்கேன், நீ இப்படி இருக்க சொல்லி என்ன பண்ணுவாங்க, சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்கல்ல. அதே மாதிரி பெனினாலும் அன்னாள்கிட்ட சண்டை போட்டுகிட்டே இருக்கா. இதை மாதிரி எனக்கு குழந்தை இருக்கு, உனக்கு குழந்தையே இல்லை சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக மட்டமாக பேசுகிறா. அப்போ அன்னாளான என்ன பண்ண முடியும்? அவ என்ன பண்ணுவா, ரொம்ப மனம் கசந்து என்ன பண்ணுவாளாம், அழுவாளாம். வருஷம் வருஷம் அவங்க என்ன பண்ணுவாங்களாம், தேவாலயத்துக்கு போயிட்டு பலியிடுவாங்களாம். அன்னாள் வாழ்ந்த நாட்கள்லாம் என்ன பண்ணுவாங்களாம், வருஷத்துக்கு ஒரு தடவை கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாங்க. அப்ப என்ன ஆச்சா, எல்கானா வந்து பலிகளை இடும் பொழுது என்ன பண்ணுவாராம், ஒரு பங்கை எடுத்து பெனினாளுக்கு கொடுத்தாருன்னா ரெண்டு பங்கா எடுத்து அன்னாள் கிட்ட கொடுப்பாராம். அன்னாள்னா அவருக்கு ரொம்ப பிடிக்குமா அவருக்கு. ஆனா அவ என்ன பண்ணுவாளாம், ஒவ்வொரு தடவையும் ஆலயத்துல என்ன பண்ணுவாளாம், கண்ணீர் விட்டு அழுவாளாம். அழுது தன்னுடைய மனசு கஷ்டத்தெல்லாம் கர்த்தரிடத்துல போய் சொல்லுவாளாம். என்ன சொல்லுவாளாம், சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய அடியாளாகிய நான் சிறுமப்பட்டு இருக்கேன், என்னை பாருங்க, என்னை கண்ணோக்கி பாருங்கப்பா, இந்த அடிமைய நீங்க மறக்க மாட்டீங்க, என்னை நினைத்தருளுங்க, எனக்கு ஒரு ஆண் குழந்தைய கொடுத்தீங்கன்னா நான் அந்த குழந்தை நான் உயிரோடு இருக்கிற நாள் வரைக்கும் அந்த குழந்தைய உன்கிட்டயே கொடுப்பேன்ப்பா, உங்க ஸ்தலத்திலேயே நான் வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றா, அவ சாப்பிட கூட கூடாம, சாப்பிட கூட அவளை முடியாம என்ன பண்றா, அழுது கண்ணீரோடு ஆலயத்துல என்ன பண்றா, அந்த குழந்தைக்காக அவ ஜெபிச்சுட்டு இருக்கா. அவ வாயே திறக்கல, கண்ணீர் மட்டும் வந்துட்டே இருக்கு, மனசுலயே அவ ஜெபிக்கிறா. அந்த டைம்ல ஆலயத்துல பாஸ்டர் இருப்பாங்கல்ல, அந்த பாஸ்டர் பேர் வந்து ஏலி. சொல்லுங்க பார்க்கலாம், அந்த பாஸ்டர் பேர் என்ன, ஆசாரியர் பேர் என்ன? ஏலி. அந்த ஏலிக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ஒப்பினி பினகாஸ். ஒப்பினி பினகாஸ்ன்னு ரெண்டு பையன்க இருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி கதை நான் அப்புறம் சொல்றேன். இந்த ஏலி பாத்தீங்கன்னா அவர் தான் ஆசாரியரா இருக்கிறாரு. அந்த ஆசாரியர் என்ன பண்றாரு, அன்னாள் அழறத பார்த்துட்டே இருக்கும் பொழுது நினைக்கிறாரு, ஒருவேளை இவ குடிச்சிருக்கிறா போல இருக்கு, மதுபானம் பண்ணிட்டு இப்படி அழுதுட்டே இருக்கிறா போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இதே மாதிரி கேக்குறாரு, எவ்வளவு நேரந்தம்மா நீ வெறிச்சிருப்ப, குடி உன்னை விட்டு விலகட்டும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அன்னாள் சொல்றா, நான் குடிக்கல பாஸ்டர், நான் குடிக்கல, நான் ரொம்ப மனசு கஷ்டப்பட்ட ஒரு மக, நான் வந்து திராட்சை ரசத்திலயோ மதுபானத்திலயோ குடிச்சு நான் வெறிச்சு நான் ஆண்டவர் சமூகத்துக்கு வருவேனா, நான் அதை மாதிரிலாம் பண்ண மாட்டேன், என் இருதயத்துல ரொம்ப கவலை இருக்கு, அதனாலதான் நான் ஆண்டவர் சமூகத்துல என்னுடைய பாரத்தெல்லாம் அவர்கிட்ட கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பைபிள்ல கூட ஒரு வசனம் இருக்கு, நான் உன்னை விசாரிக்கிறபடினால உன் கவலையெல்லாம் என் மேல வெயின்னு சொல்லியிருக்காரு. அவ என்ன பண்றா, அவகிட்ட இருக்கிற கவலை எல்லாத்தையும் என்ன பண்றா, ஆண்டவர்கிட்ட வைக்கிற. அன்னாள் வந்து அந்த எல்கானா அவங்களுடைய கணவர்கிட்ட சண்டை போட்ட மாதிரி எழுதப்படல. அதே மாதிரி அந்த பெனின்னாள், எல்கானாவுடைய மனைவி இருக்கால பெனின்னாள், அவகிட்ட போய் சண்டை போட்ட மாதிரி எழுதப்படல. தன்னை திட்டினவங்க கிட்ட எதிர்த்து பேசின மாதிரி வேதத்துல எழுதப்படவே இல்லை. அவ என்ன பண்றா, அவங்கள திட்டவோ அவங்கள வந்து நம்மளை திட்டாங்களே அப்படின்னு அவங்க மேல பகை வச்சுக்கவோ எதுவுமே செய்யல. அவ என்ன பண்றா, அவ மனசு கஷ்டத்தை ஆண்டவர்கிட்ட போய் சொல்றா. சண்டை போடல, எதிர்த்து பேசல, நீயா நானான்னு பேசல, பெருமை பிடிக்கல, எதுவுமே என்ன பண்ண, சண்டை பிடிக்காம என்ன பண்றா, அவ போய் கவலைய ஆண்டவர்கிட்ட போய் சொல்றா. அந்த நேரத்துல அந்த கண்ணீரின் ஜபத்தை என்ன பண்றாரு ஆண்டவர் கேட்டு ஏலி வழியா பேசுறாரு. கர்த்தர் என்ன சொல்றாரு அந்த பாஸ்டர் கிட்ட, அந்த பாஸ்டர் கர்த்தர் சொல்ற வார்த்தைய சொல்றாரு. ஏலி சொல்றாரு, சமாதானத்தோட போமா, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்துல நீ என்ன விண்ணப்பம் கேட்டியோ அவர் உனக்கு நிச்சயம் கட்டளையிடுவாரு, அதனால நீ சமாதானமா போ, அவர் கண்ணுல உனக்கு கிருபை கிடைச்சிடுச்சு, அவர் கண்ணுல உனக்கு தயவு கிடைச்சிடுச்சு, நீ போமா, நீ போய் சாப்பிடு அப்படின்னு, நீ வந்து துக்க முகமா இருக்காத அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாரு. அதே மாதிரி அன்னாள் என்ன பண்றா, எழுந்து போறா. அவ அதுக்கப்புறம் அவ கண்ணீர் விடவே இல்லை, கவலைப்படவே இல்லை. கர்த்தரிடத்துல பாரத்தை வச்சுட்டேன், அவர் எனக்கு கண்டிப்பா உதவி செய்வாருன்னு சொல்லி என்ன பண்றா, எழுந்து போறா, சாப்பாடு சாப்பிடுறா, சந்தோஷமா இருக்கிறா. இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஜெபிக்கும் போது அழுவாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சந்தோஷமா இருப்பாங்களா? சந்தோஷமாவே இருக்க மாட்டாங்க, ஏதோ பறி கொடுத்த மாதிரியே இருப்பாங்க. அப்படிலாம் இல்ல சில்ட்ரன்ஸ், நம்ம ஆண்டவர் சமூகத்துல நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லிட்டோம்னா திரும்ப அதை நினைச்சு நம்ம கவலைப்படவே கூடாது. கர்த்தர் எல்லாத்தையும் பாத்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும், நம்மளுடைய பாரத்தை அவர் மேல வச்சுட்டு அமைதியா இருக்கணும். உங்க மம்மி டேடிக்கு இதை கற்றுக் கொடுங்க.
அது மட்டும் இல்லாம உங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது கவலைப்பட்டா கூட நீங்க என்ன சொல்லணும்? உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டுட்டு இருந்தாங்கன்னா நீங்க போய் சொல்லணும். இந்த அன்னாளுடைய கதையை போய் சொல்லணும். அன்னாளுக்கு கூட குழந்தை இல்லை, அன்னாள் கூட அழுதுட்டு இருந்தாங்க, அன்னாளுக்கு இருந்தவங்க எல்லாம் கூட திட்டினாங்க, அன்னாள் கூட இருந்தவங்க எல்லாம் திட்டினாங்க, உனக்கு குழந்தை இல்லை குழந்தை இல்லை திட்டினாங்க. ஆனா அன்னாள் என்ன பண்ணா, அவ கண்ணீரை கர்த்தரிடத்துல விட்டு அழுது ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு திரும்ப அவ சாப்பிட்டு சந்தோஷமா தான் இருந்தா. நீ இது மாதிரி எல்லாம் கஷ்டப்படக்கூடாது, அன்னாளு குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டா, ஏசுப்பா குழந்தைய கொடுத்தாரு, உனக்கு கூட ஏசுப்பா படிக்கிறதுக்கு ஞானம் கொடுப்பாரு, நீ நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணணும், நீங்க என்ன பண்ணா போய் ஆறுதலின் பிள்ளைகளா இருந்து நீங்க ஆறுதல் வார்த்தைகளை சொல்லணும். சரிங்களா? இந்த யூடியூப்ல இந்த சபையில வந்து கலந்துக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆறுதலின் பிள்ளைகளாக இருக்கணும். எல்லாருக்கும் ஆறுதல் வார்த்தைகளை நிச்சயம் சொல்லணும். உங்க வழியாக யாருமே கஷ்டப்படக்கூடாது. உங்க வழியாக எல்லாரும் சந்தோஷம்தான் பண்ணணும். நீங்கெல்லாம் யாரு? ஆறுதலின் பிள்ளைகள். சரிங்களா? சில நாளுக்கு பிறகு வந்து அன்னாள் என்ன பண்றா? கர்ப்பவதி ஆகிறா, ஒரு குமாரனை பெறறா. கர்த்தரிடத்துல அவ என்ன கேட்டாலோ அத கர்த்தர் அவளுக்கு கொடுத்தாரு. உடனே அந்த குழந்தைக்கு சாமுவேல் அப்படின்னு பேர் வைக்கிறா. உடனே எல்கானா என்ன பண்றானா, கர்த்தரிடத்துல வருஷந்தோறும் அவ எப்பவும் போல பலி செலுத்துவான் இல்லையா, வருஷம் வருஷம் அதே மாதிரி பலி செலுத்தும் பொழுது தன்னுடைய பொருத்தனை எல்லாவற்றையும் வீட்டாரோடு கூட எல்கானா நிறைவேத்துறாரு. அன்னாள் என்ன பண்றாரு, அன்னாள் வந்து கூட போகல, அந்த குழந்தைக்கு பால் கொடுக்கற வரைக்கும் என்ன பண்றா, அன்னாள் கூட வச்சுட்டு, ஏன்னா ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுப்பாங்க இல்லையா, அது வரைக்கும் சாமுவேலை அவங்க என்ன பண்றாங்க, அன்னாள் வந்து கூட குழந்தை பாப்பாவை கூடவே வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஆலயத்துல எடுத்துட்டு போயிட்டு விட்டுடுறாங்க. அந்த பாப்பா ஆலயத்துல அழகா வளர்றாங்க. பாத்தீங்கன்னா ஆலயத்துல விடும் பொழுது நிறைய காணிக்கைகள்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஆண்டவருக்கு பலி செலுத்தி அவங்க என்ன பண்றாங்க, ஏலி கிட்ட போய் இந்த மாதிரி இந்த பிள்ளைக்காக தான் நான் ஜபம் பண்ணேன், கர்த்தர் வந்து என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டாரு, அதனால கர்த்தர் என் விண்ணப்பத்தை கேட்டு எனக்கு இந்த குழந்தைய கொடுத்ததால நானும் கர்த்தருக்குன்னு இந்த குழந்தைய ஒப்பு கொடுக்கிறேன், இவன் வந்து கர்த்தரை பணிந்து கொண்டு கர்த்தருடைய ஆலயத்துல ஊழியம் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையிலேயே என்ன பண்றாரு, அன்னாள் என்ன பண்றா, எடுத்துட்டு வந்து குழந்தைய ஆலயத்துல எடுத்துன்னு வந்து விட்டுடுறா. பாத்தீங்கன்னா அந்த ஆலயத்துல அன்னாளுடைய குழந்தை எவ்வளவு அழகா என்ன பண்ணிருக்கோம், வேலை செஞ்சிருக்கோம். சின்ன பிள்ளைகளாகிய நீங்கள் வேலை செய்றீங்களா? ஆலயத்துல வேலை செய்றீங்களா? பாருங்க, இன்னைக்கு ஆன்ட்டி வந்து நல்லா ஆலயம் ஃபுல்லா பெருக்கி ஒட்டடை அடிச்சு தொடச்சி எவ்வளோ வேலைகளை நான் செஞ்சிருக்கேன். ஆன்ட்டி தனியா தானே எல்லா வேலையும் செய்யறேன். பிள்ளைகளாகிய நீங்க என்ன பண்ணுங்க, அழகா நீங்க உங்களால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாம் இல்லையா? என்ன வேலை பண்ணலாம்? உங்களை என்ன வேலை பண்ண சொல்றேன்? நீங்க உக்காந்த சேரை நீங்க எடுத்து போட மாட்டீங்க. கீழே குப்பை இருந்தாலும் அப்படியே போட்டுட்டு போயிடுறீங்க. சினிமா தேட்டர்ல என்ன பண்ணுவாங்க? அப்படிதான் சேர்ல உட்காந்துக்கிட்டு சினிமா பார்த்துட்டு புட்டு போயினே இருப்பாங்க, குப்பெல்லாம் போட்டு போயினே இருப்பாங்க. இது சினிமா தேட்டரா? இல்ல இல்ல, கர்த்தருடைய ஆலயம். கர்த்தருடைய ஆலயத்துல என்ன பண்ணணும்? கிளீனா வச்சுக்கணும்ல, சரியா? சாமுவேல் பாப்பா என்ன பண்ணாங்க? வளர வளர ஆலயத்தை எவ்வளவு கிளீனா வச்சுப்பாங்க, பணிவிடை செய்யறாங்கல்ல. அதே மாதிரி நீங்க என்ன பண்ணணும்? கர்த்தருடைய ஆலயத்தை கிளீனா வச்சுக்கணும். ஓகேங்களா? சேர் எடுத்து போடணும், லைட்டு ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணணும், அதுக்கப்புறம் கீழே குப்பெல்லாம் இருந்தா கூட எடுத்து கிளீன் பண்ணணும். ஓகேங்களா? இது போல சின்ன சின்ன வேலைகளை நீங்க கண்டிப்பா ஆலயத்துல செய்யணும், சாமுவேல் மாதிரி. ஓகேங்களா? அன்னாள் என்ன பண்றாங்க? ஜபம் பண்றாங்க. அன்னாள் ரொம்ப சந்தோஷமா ஜபம் பண்றாங்க. அவங்க எப்படி ஜெபிக்கிறாங்கன்னா, ஒருத்தரை தரித்திரம் அடைய செய்யறவரும் ஐஸ்வர்யம் அடைய செய்யறவரும் நீங்க தான். கர்த்தரிடத்துல அவங்க சொல்றாங்க, சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் நீங்க உட்கார செய்வீங்க, மகிமையுள்ள சிங்காசனத்தை நீங்க சுதந்திரிக்க கொடுப்பீங்க, பூமியின் அஸ்திபாரங்கள்லாம் கர்த்தருடையதான் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க? கர்த்தரை புகழ்ந்து புகழ்ந்து துதிக்கிறாங்க. கர்த்தர் வந்து செய்த நன்மைகளை நினைத்து கர்த்தர் என்ன பண்றாங்க? புகழ்ந்து சாமுவேல் என்ன பண்றாங்க? ஏலி Pastor இருக்கார்ல, அவர்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இது மாதிரி நீங்க இந்த குழந்தைய வந்து வச்சுக்கோங்க, இந்த ஆலய பணிக்காக நீங்க இந்த குழந்தைய பயன்படுத்துங்க, இந்த குழந்தை ஆலயத்திலேயே வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. பாத்தீங்களா? அவங்க ஒரு குழந்தை இல்லாத பொழுது கர்த்தர் குழந்தைய கொடுத்த உடனே அவங்க எனக்கு அப்படின்னு வச்சுக்காம அவங்க என்ன பண்றாங்க? ஏன்னா ரொம்ப குழந்தை ரொம்ப விலையேற பெற்றது இல்லையா? யாராவது பெற்றவங்க குழந்தைய கொடுப்பாங்களா? கொடுக்கவே மாட்டாங்க. அவங்க பிள்ளைய பொல்லாதவங்க கூட பிள்ளைகளை என்ன பண்ணுவாங்க? விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனா அந்த அன்னாள் என்ன பண்றாங்க? பிள்ளைகளை கர்த்தருக்குன்னு சாமுவேலை கர்த்தருக்குன்னு கொடுத்தாங்க. அதனாலதான் என்ன ஆகுது அப்படின்னா, ஆண்டவர் அன்னாளுக்கு 3 குமாரரையும் 2 குமாரத்திகளையும் மறுபடியும் கொடுக்கிறாரு. அன்னாள் வந்து என்ன பண்ற, சாமுவேல் பிறந்ததுக்கு அப்புறம் 5 குழந்தைங்க அன்னாளுக்கு பிறக்குது. ஏன்னா ஒரு குழந்தைய அவங்க ஆண்டவருக்கு கொடுக்கும் பொழுது 5 குழந்தைய ஆண்டவர் என்ன பண்றாரு, கர்த்தர் என்ன பண்றாரு, அன்னாளுக்கு கொடுக்கிறாரு.
2 குமாரத்தி, அதாவது 2 பெண் பிள்ளைகள், 3 ஆண் பிள்ளைகள் அன்னாளுக்கு பிறக்கிறாங்க. பாத்தீங்களா, கர்த்தர் எவ்வளோ நல்லவர். கர்த்தரிடத்துல நம்ம எதை கொடுத்தாலும் கர்த்தர் என்ன பண்ணுவார்? அதை பெருக செய்வார். குழந்தையை கொடுத்த அன்னாளுக்கு மீண்டும் 5 குழந்தைகளை கொடுத்தார். நம்ம கர்த்தருக்கு எதெல்லாம் கொடுக்கிறோமோ கர்த்தர் என்ன பண்ணுவாரு? அதை பெருக செய்வார். கர்த்தர் உங்களுடைய தாளந்துகளை நீங்க கர்த்தருக்கு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் பெருக செய்வார். கர்த்தருக்கு உங்களுக்கு நேரத்தை கொடுத்தீங்கன்னா, பலத்தை கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களுக்குள்ள பலனை பெருக செய்வார். சரிங்களா? அதனால கர்த்தருக்கு கொடுக்கிற நேரமும், கர்த்தருக்கு கொடுக்கிற பலனும், கர்த்தருக்கு கொடுக்கிற தாளந்தும், நீங்க கர்த்தருக்கு கொடுக்கிற பணமும் எதுவுமே என்ன அது வீணாகாது. பல மடங்கா பல லட்சங்களா கர்த்தர் என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு திரும்ப கொடுப்பாரு. கர்த்தர் எவ்வளோ பெரியவர் இல்லையா? சரி, நம்ம மீண்டுமா அடுத்த வாரத்துல சாமுவேலை குறித்த அநேக காரியங்களை பார்க்கலாம் சில்ட்ரன்ஸ்.
சில்ட்ரன்ஸ், கதை பார்த்தீங்களா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அன்னாளின் கதை ரொம்ப சூப்பராக இருந்தது இல்லையா? சரி, ஓகே ஆன்ட்டி, இப்போ உங்களை 3 கொஸ்டின் கேட்கலாமா? அன்னாள் எதற்காக அழுதாள்? அன்னாள் எதற்காக அழுதாள்? இதுதான் கொஸ்டின் நம்பர் 1. கொஸ்டின் நம்பர் 2, அன்னாளின் மகன் பெயர் என்ன? அன்னாளின் மகன் பெயர் என்ன? இதுதான் கொஸ்டின் நம்பர் 2. கொஸ்டின் நம்பர் 3, ஆசாரியரின் பெயர் என்ன? அந்த சர்ச்சில் இருந்தார் இல்லையா, அந்த ஆசாரியர் பெயர் என்ன? இது கொஸ்டின் நம்பர் 3. இந்த 3 கொஸ்டினுக்கான ஆன்சரையும் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ்.
சில்ட்ரன்ஸ், இப்போ ஆன்ட்டி கூட சேர்ந்து நீங்கள் மெமரி வர்ஸ் சொல்லுங்க, ஓகேங்களா? அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து
அவர் சிறியவனை புதையலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார்.
எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
சில்ட்ரன்ஸ், இந்த மெமரி வர்ஸை மெமரி பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆன்ட்டிக்கு ஆடியோ அனுப்புங்க சில்ட்ரன்ஸ். சில்ட்ரன்ஸ், இப்போ வந்து ஆன்ட்டி உங்களுக்கு ஈஸியான கிராஃப்ட் தான் சொல்ல போகிறேன். ஒரு A4 sheet எடுத்துக்கோங்க. ஒரு A4 sheet எடுத்துகிட்டு உங்களுடைய கை இருக்குது பார்த்தீங்களா, உங்களுடைய கை அச்சு வச்சு ட்ராயிங் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? இதை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க சில்ட்ரன்ஸ், ஓகேங்களா? அழகாக நகத்துக்கு கலர் பண்ணிக்கோங்க. அப்புறம் அழகாக இது போல் நீங்கள் கலர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? 10 விரலுக்கும் அழகாக நீங்கள் கோடு போட்டுக்கோங்க, சரிங்களா? உங்களுடைய கையை வச்சே நீங்கள் ட்ராயிங் பண்ணிக்கோங்க சில்ட்ரன்ஸ். விரல்களை அழகாக ட்ராயிங் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது போல் நீங்கள் மனப்பாட வசனம் எழுதிக்கோங்க. அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், சரிங்களா? நீங்கள் இதை அழகாக என்ன பண்ணலாம், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், இது போல் நீங்கள் அழகாக செஞ்சு கொடுக்கலாம். உங்கள் பேர், ஸ்டாண்டர்ட் எழுதிக்கோங்க, சரிங்களா? ஆன்ட்டிக்கு கிராஃப்ட் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க சில்ட்ரன்ஸ், ஓகேங்களா? இந்த சைடும்
ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே என்ன பண்ணுங்கள், அழகாக ஃபோட்டோ எடுத்து ஆன்ட்டிக்கு அனுப்புங்க சில்ட்ரன்ஸ். ஓகேங்களா? இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? சில்ட்ரன்ஸ், இப்போ நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஆன்ட்டி சொல்கிற ஜபத்தை நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்களா? பிள்ளைகள், நம் தேசத்தில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் நல்ல சுகபலன் ஆரோக்கியத்துடன் இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணலாமா? எல்லாரும் நான் சொல்கிற ஜபத்தை அப்படியே சொல்லுங்கள். பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம்.
பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே ஸ்தோத்திரம்.
பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம்.
பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம்.
ஏசப்பா, பிள்ளைகள் அனைவரும் சுக பலனுடன் இருக்கணும் ஏசப்பா.
ஏசப்பா, பிள்ளைகள் அனைவரும் சுக பலவீனோட இருக்கணும் ஏசப்பா.
பலவீனங்கள் நீங்கி சுகமா இருக்கணும் ஏசப்பா.
பலவீனங்கள் நீங்கி சுகமா இருக்கணும் ஏசப்பா.
நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் நான் உனக்கு வரப்பண்ணேன்.
நான் எகிப்தியருக்கு வர பண்ணின வாதியில் ஒன்றையும் நான் உனக்கு வர பண்ணேன்.
நானே உன்
நானே முன்
பரிகாரியாகிய கர்த்தர்
பறவையாக கர்த்தர் என்று சொன்னீரே ஏசப்பா.
என்று சொன்னீரே ஏசப்பா. உங்க தழும்புகளால
உம் தழும்புகளாக
எல்லாரும் சுகமா இருக்கணும் ஏசப்பா.
எல்லாரும் சுகமா இருக்கணும் ஏசப்பா.
பலனா இருக்கணும் ஏசப்பா.
பலனா இருக்கணும் ஏசப்பா.
ஆரோக்கியத்துடன் ஸ்கூலுக்கு போகணும் ஏசப்பா.
ஆரோக்கியத்தோட ஸ்கூலுக்கு போனோம் ஏசப்பா.
வீண் செலவுகள், மருத்துவ செலவுகளுக்கு விலக்கி காத்து கொள்ளுங்க ஏசப்பா.
வீண் செலவுகள், மருத்துவ செலவுகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளுங்க ஏசப்பா.
1 பேதுரு 2:24 எழுதியிருக்கிறதே.
1 பேதுரு 2:24 எழுதியிருக்கிறதே.
என் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொன்னீரே ஏசப்பா.
என் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொன்னீரே ஏசப்பா.
உங்க வார்த்தையின்படி எல்லா பிள்ளைகளும் சுகத்துடன் இருக்கணும் ஏசப்பா.
உங்க வார்த்தையின்படி எல்லா பிள்ளைகளும் சுகத்துடன் இருக்கணும் ஏசப்பா.
வியாதியை கொண்டு வருகிற பொல்லாத சாத்தானை நாங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில்
வாதை கொண்டு வருகிற பொல்லாத சாத்தானை நாங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில்
துரத்தி அடிக்கிறோம் ஏசப்பா.
துரத்தி அடிக்கிறோம் ஏசப்பா.
வியாதி எங்கள் சரீரத்திலே அதிகாரம் இல்லை.
வியாதி எங்க சரீரத்திலே அதிகாரம் இல்லை.
பலவீன பிசாசுக்கு எங்கள் வீட்டிலே அதிகாரம் இல்லை.
பலவீன பிசாசுக்கு எங்கள் வீட்டிலே அதிகாரம் இல்லை.
பொல்லாப்பு நேரிடாது.
பொல்லாப்பு நேரிடாது.
வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாது.
வாதை எங்கள் கூடாரத்தை அணுகாது.
நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா.
நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஏசப்பா.
இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே.
இயேசு நாமத்தில் பிதாவே.
ஆமேன்.
ஆமென்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே கர்த்தரின் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
முழு கர்த்தரை பரிசுத்த சோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகரணங்களை மறவாதே.
கர்த்தர் முழுவதையும் மறவாதே.
ஆமேன்.
ஆமென்.
ஏசப்பா, இந்த ஜபத்தை என்னோடு கூட இணைந்து செய்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, உங்கள் வார்த்தையின்படி பிள்ளைகளுக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கூட்டி கொடுத்து இந்த சண்டே ஸ்கூலில் கலந்து கொண்ட பிள்ளைகளுக்கும் நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதியும். அவர்கள் பெற்றோர்களுக்கும் நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். சில்ட்ரன்ஸ், நம்ம அடுத்த வாரம் சந்திப்போம். பாய்.